அம்மா இன்னைக்கு வாக்கிங் போகிறேன். அது எங்கள் அம்மா பேசுது.
Friends, good morning. இன்றைக்கி நம்ம சண்டே ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். மார்னிங்கே அம்மா எழுந்து போயிட்டு வாக்கிங் போயிட்டு வராங்க. இன்றைக்கி சண்டே ஃபுல் டே என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ற ஆக்டிவிட்டீஸ் தான் இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். மார்னிங் தூங்கி எழுந்தோடனே நான் டீ போட கிச்சனுக்கு போயிட்டேன். அம்மா வாக்கிங் போயிட்டாங்க. பசங்களாம் இப்போ தான் ஒரு ஒருத்தராக எழுந்து வருவாங்க. இன்றைக்கி சண்டே ஃபுல் டே ரொட்டீன் செம்ம ஜாலியாகவும் ஃபன்னாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு என்ஜாய்ஃபுல்லாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ அம்மா கிட்ட தான் ஃபஸ்ட்டு போகிறேன். எங்கள் மம்மி வந்துட்டு என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்கள்.
ஹாய் சொல்லு. பாப்பா பார்க்கத ஹாய் சொல்லு.
நான் தாள வெள்ள முடியாது இருக்கிறேன் நான்.
அடுத்து வந்து அங்கிள் குட் மார்னிங் சொல்லுங்க. அடுத்து வீனித்ராகவன் குட் மார்னிங் சொல்பா.
அப்பா நான் அழுதுட்டு வந்தேன்னா இவங்க வர ஆடுறத கொண்டாந்து காட்டுவார். இங்கே பாரு, உன் பேரன் அப்படிம்பாரு. நான் வலிக்கு இருப்பேன், குதுப்பேன். உன் மகன் டான்ஸ் ஆடுறதா அப்பா பாரு.
Hi friends, good morning. நம்ம வந்துட்டு 1 வீக்காக வீடியோஸ் எதுவுமே போடலை. ஏன்னா ஃபேமிலி சுச்சுவேஷன், மனசு சரியில்லை, சரியான ஒரு சூழல் இல்லை, அதனால் நம்ம வீடியோ போடல. இன்றைக்கி சண்டே மார்னிங், இன்றைக்கி சண்டே ரொட்டீன் ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு இன்றைக்கி என்னெல்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்றத ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். வாட்ச் பண்ணுங்கள். வீனித்ராகவன் இன்றைக்கி வந்துட்டு ப்ரீ ஹாப்பி முன்னாடி ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு குட் டே, ஒரு சந்தோஷமான நாள்.
ஒரே நிமிஷம் மட்டும் வீடியோ, ஒரே நிமிஷம் இரு. என் பர்த்டே
அவனே ஓப்பன் பண்ணிட்டான். அதனால் இன்றைக்கி வந்துட்டு
நேற்று, நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு கேக் கட்ட முடியாது, எக்ஸாமு. அதனால இன்னைக்கே வெட்ட போகிறோம்.
இன்றைக்கே வந்துட்டு வினித்தோட பர்த்டே நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். வினித்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இன்வைட் பண்ணியிருக்கான். அவங்க அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, என்னது என்ன சொல்லு?
நம்ம பர்த்டே செலிப்ரேஷனுக்காக வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மதியத்துக்கு மேலே எல்லாம் ரெடியாகி வருவாங்க. மார்னிங் வந்துட்டு டிஃபன் அம்மாவை தான் செய்ய சொல்லியிருந்தேன். இட்லியும் சட்னியும் வச்சுருங்க, நான் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் ஃபிஷ்ஷும் மட்டனும் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால ஃபிஷ்ஷெல்லாம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக பக்கத்தில் இருக்க ஊரில் ஒரு ஹோல்சேல் கடை அங்கே இருக்குது, மார்க்கெட் இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் ஃபிஷ்ஷும் மட்டனும் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ்ஷெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு.
ஒரு 2 வகை ஃபிஷ்ஷு மட்டும் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா பசங்க ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஃபிஷ் எடுத்துகிட்டு வீட்டில் போய் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஹோல்சேல் கடையிலையும் ஒரு ஒரு என்னென்ன ஃபிஷ் கம்மியாக இருக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கடையாக சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வஞ்சரம் வந்து நாங்கள் சாப்பிட்டதே இல்லை. அதனால் இந்த மாதத்தில் வஞ்சரம்லாம் எடுத்து சமைச்சோன்னா சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி பெரிய இதெல்லாம் வந்துட்டு கிலோ 700 ரூபா 800 ரூபா இருக்கும். ஆனால் இந்த மாதத்துல வஞ்சரம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நாங்கள் வஞ்சரம் மீன் தான் எடுத்தேன் நான் அன்றைக்கி. வஞ்சரமும் இன்னொரு மீன் ஒரு சீலா, இந்த 2 மீனும் தான் எடுத்தேன். எடுத்துகிட்டு வீட்டில் போய் நானே க்ளீன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் மாமா வந்துட்டு டேங்க் வந்துட்டு கிட்டத்தட்ட வருஷம் ஆயிடுச்சு க்ளீன் பண்ணி.
என்ன வேலை நடக்கிறது இங்கே?
அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக டேங்கை க்ளீன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டேங்க் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
என்ன வேலை நடக்குது இங்கே? ஆக்காமி இங்கே வர, திரும்ப ஆக்காமி. எங்கே உன் பல்லெல்லாம் காணா? வாடகை விட்டான் அந்த பையன்.
காலையிலேயே ட்ரெஸ்ஸெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டுட்டேன். வாஷிங் மிஷின் போட்டு மாமா மேலே துணியெல்லாம் காய வச்சுட்டு டேங்க்கு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து வினித்தோட ஃப்ரெண்ட்ஸு, அந்த பாப்பா வந்து ரிதன்யா ஃப்ரெண்ட்ஸு.
தண்ணியை
இவங்க ரெகுலராக நமக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க. பெருசாக நம்ம பர்த்டேலாம் பெருசாக செலப்ரேட் பண்ணலை. தம்பியோட பர்த்டே மண்டே. ஆனால் வந்துட்டு மண்டே அவங்களுக்கு குவார்டர்லி எக்ஸாம் இருக்கிறதுனால நம்ம அன்றைக்கி செலிப்ரேட் பண்ண வேண்டாம். சண்டே மட்டும் உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர சொல்லு, நம்ம வந்துட்டு சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் இன்றைக்கி சண்டே கொஞ்சம் தடபடலாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பசங்களாம் ரொம்பவே சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த பசங்க காலையிலேயே நாங்கள் போய் கூப்பிட்டு வந்துட்டோம். மற்ற பசங்களாம் மதியத்துக்கு மேலே வரேன்னு சொல்லியிருந்தாங்க. மதியத்துக்கு மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லஞ்சு ரெடி பண்ணி கொடுக்கணும். என்னென்னா பட்டாணி சாதமும் ஃபிஷ் ஃப்ரை, மட்டன் வறுவல், இந்த மூணும் நான் ரெடி பண்ணணும். அடுத்து கீழே போயிட்டு ஃபிஷ்ஷெல்லாம் கட் பண்ணி அலசி வச்சுட்டேன். வச்சுட்டு கீழே போய் சமைக்கணும். பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிவிட்டு யாரும் ஹெல்ப் எடுத்துக்கல, நானே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ணிவிட்டு பட்டாணி சாதம் செஞ்சுட்டு ஃப்ரெஷ் ஃப்ரையும் பண்ணிட்டேன். பசங்கள்லாம் வந்துட்டாங்க. வந்த உடனே அவங்களுக்கு லஞ்ச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜாலியாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு.
அந்த தண்ணி வாயில ஊற்றி அப்படின்னோம்னா அந்த பல்லுக்குள்ள இருக்கிற இதெல்லாம் வெளியில வந்துடும்.
பசங்க வந்தோடனே மாமா எப்படி சாப்பிட்ணும், எப்படி தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அதை எடுத்து நம்ம இது பண்ணிடணும். அதே போல எப்பவுமே எச்சில் வச்சு தான் குடிக்கணும். ஆனால் நம்ம வந்து எச்சில் வச்சு குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க.
ஆமா
எச்சில் வச்சு குடிச்சாதான் தண்ணி வந்து மெதுவாக நம்ம உள்ளுக்குள்ள போகும். இப்படி குடிச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாக கட கட கடன்னு உள்ள போயிடும்.
ஆமா அப்பா அப்படிதான்.
நம்ம எல்லாத்துலையும் பட்டு தான் குடிக்கணும்.
அதனால எங்க வீட்ல எல்லாருக்கும் ஒரு ஒரு சொம்பு வச்சிருக்காங்க.
இல்லை, அப்படிதான் குடிக்கணும்.
அங்கிள் ஏதோ சொல்கிறாங்க. சரிங்க சொல்லுங்க அங்கிள், நான் ஷூட் பண்ணுறேன். தேஜா சொல்லு.
லாலே லால லாலே லாலே லால லாலே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுங்க hi. Hi friends. 1 2 3. Hi அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு.
நீ சொல்லுப்பா ஜெகன், ஜெகன் சொல்லுப்பா.
இந்த பல்லு எதுவுமே அவனுக்கு ஒரு பல்லு கூட முளைக்க கூடாது. எல்லா பல்லும் வந்து வேற மாதிரி ஆயிடணும், சிங்க மாதிரி வாழணும்.
சிங்கம் மாதிரி இல்லை, எலி மாதிரி வளரணும். வளருமா? வளருமே. எலி மாதிரி இருக்கா, அதே போல எலி மாதிரி வளரும்.
இவனுக்கு எப்பமா பல்லு விழுந்துச்சு? எல்லா பல்லும் விழுந்துருக்கு. விழுந்து ரொம்ப நாள் ஆச்சுல.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பல்லு விழுந்துச்சு. அப்புறம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி 3 பல்லு விழுந்துச்சு. ஒரு மாசத்துக்கு
எனக்கு இப்பதான், நேத்து கூட தான் நான் உன்கிட்ட சொன்னேன், இந்த பல் வந்துச்சு.
விழுந்துச்சா?
எனக்கு ஒரு வருஷமா ஒரு பல்லு கூட விழுவல.
நான் தான் தூக்கினேன்.
பசங்க லஞ்ச் முடிச்சுட்டு அவங்கெல்லாம் வந்துட்டு மேக்கப் பண்ணிகிட்ருக்காங்க. இவனுங்க ரெண்டு பேரும் சைக்கிள் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. மேக்கப் பண்ணிவிட்டு ஒரு ரீல்ஸ் பண்ணுவாங்க பாருங்கள். நிறைய ரீல்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக விளையாண்டுக்கிட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க.
என்னப்பா இதோட முடிஞ்சிச்சு?
அவ்வளோதான்.
இந்த சீன்லாம் வருமே.
அம்மா வந்து பசங்களை ரீல்ஸ் பண்ணுறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
பாட்டி
சும்மா பாடு.
அப்புறம் ஈவினிங்காக நாங்கள் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு பாப்பாவுக்கு தம்பிக்கு கேக் வாங்குறதுக்காக நாங்கள் ஷாப்க்கு வந்துட்டோம். அவங்களாம் பசங்களாம் வீட்டில் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. கேக்கு நம்ம பெருசாலாம் ஆர்டர் பண்ணல, சும்மா சிம்பிளாக நார்மல் கேக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இங்கே ஷாப்பில் வந்துட்டு ஒரு சின்ன சலசலப்பாயிடுச்சு. பேர் எழுதுறதுல ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. அதனால் மாமா கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்புறம் ஈவினிங்காக வந்துட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு மாடியில் போயிட்டு எல்லாம் குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பசங்களாம் மேலெல்லாம் வந்துட்டு கார்டனில் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. செம்மவே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபோட்டோலாம் எடுத்துட்டு இந்த திங்ஸ் எல்லாமே பசங்களோட பழைய சின்ன பிள்ளையில இருக்கிறப்போ நாங்கள் வாங்கினது கொஞ்சோண்டு இருந்தது. அதில் நாங்கள் ஒட்ட வச்சு வினித்துக்கு வந்துட்டு டெக்கரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற திங்ஸை வச்சு பலூன்லாம் ஒட்டி பசங்க டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பசங்க வந்துட்டு கேக் வெட்டி ஜாலியாக என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. பசங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பெருசாக நாங்கள் எதுவும் செய்யலை, இருந்தாலும் இந்த சிம்பிள் பசங்களை ரொம்பவே சந்தோஷமா ஜாலியாகவும் இருக்க வச்சுது. God grace.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரல.
இது ஃப்ரெண்ட், இது என்னோட ஃப்ரெண்டு, இது வந்து என்னோட ஃப்ரெண்டு, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
இது வந்து அங்கிளோட ஃப்ரெண்டு.
இவர் வந்து நான் காலேஜ் படிக்கும் போது நானும் இவர் வந்து ஒன்றா படித்தோம்.
அட கடவுளே, ஒரு
ஆமாம், நல்லா. ஆனால் குள்ளமாக இருக்கிறனால அவர் என் கூட படிச்சது யாரும் நம்ப மாட்டாங்க.
ஹேய் ஹே கேர்ள், ஏ ஒட்ட
ஆமாம், ரொம்ப நல்லவர். காலேஜ் படிக்கும்போது ரொம்ப ஜாலியான பர்சன்.
அதான் பல்லெல்லாம் விழுந்துருச்சு அவருக்கு.
மாட்டேங்குது, புடியாண்டி. நீ தப்பா ஒட்டி வச்சா இப்போ ஒட்டு.
இது போட்டோ எடுக்கவே இல்லை. அதை போட்டோ எடுங்க. எங்க போனீங்க?
அங்கதான் இருக்கு.
பலூன் எங்க? அட கடவுளே, இங்க இருந்த பலூன் எங்கப்பா?
இப்பதான் தெரியுது.
ஆனா இது பிங்க் கலர், ஆன்டி போன்ல தெரியுறது ரெட் கலர்.
இது ஆன்டி லேஸ் கலரா இருக்கு. அங்கிள் இது மாதிரி தான் இருக்கு.
ஏய் ஐயோ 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 ஐயோ,
அம்மா வரவே மாட்டேங்குது. அப்பா வந்துருச்சு. இந்த அப்படி
ஆ, ஆச்சி காலில் விழுந்துக்கோ. அப்ப நான் ஆச்சி காலில் விழு. ஆச்சி காலில் விழுடா. ஆச்சி காலில் விழுடா.
நீ கா
முடியல.
இங்க வா,
ஓகேடா.
இங்க வா, அப்பனா இங்க வா, இங்க நில்லு, இங்க வா, நில்லு.
ஓகே வாங்க, வா எல்லாரும் போய் நில்லுங்க.
இப்ப வந்து கத்திரிக்கோல் எல்லாத்தையும் அது உடைக்கணும்.
இரு அப்ப நில்லு, ஒரு நிமிஷம். அந்த அந்த உடைக்கலாம். இரு அப்ப
இதுதான்
ஆ
இங்க பாரு, அப்ப இங்க பாரு.
பின்னு.
சும்மா கேக் வெட்டுற மாதிரி, கேக் வெட்டுற மாதிரி,
இரு இரு இரு
வா,
கேக்
இரு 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 வாரேன்,
அங்கே போ ஜானு, ஓடு ஓடு, அங்கே போய் நின்னுக்கோ, ஓடு.
ரெண்டு பேரும் உடைக்கலாம்.
கூட நில்லுங்க, அப்படி நில்லுங்க.
யாரும் நில்லுங்க என் கூட.
இரு வாரேன், இரு வாரேன்.
இதான் ஃப்ரெண்டு. வெட்டு வெட்டு.
போய் அங்கே நின்னுக்கோங்க, கூட நின்னுக்கோங்க.
இரு இரு.
அந்த பக்கம் போ.
இரு இரு
இரு இரு, ஃபர்ஸ்ட் போட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜானு கொஞ்சம் அப்படியே தள்ளு.
ஏய், கீழே தரடியே. ஏ
பாப்பா உள்ள வா, உள்ள வா.
ஏ
உள்ள வாடி.
பூஜா உள்ள போய்.
அதெல்லாம் எடுக்க கூடாது. இருங்க நானும்.
ஆ ஓகே நின்னுக்கோங்க.
சச்சிதா உள்ள வா. ஃபேஸ் தெரியல பாரு, அந்த பக்கம் போ. ஆ அப்படி இல்லை.
பலூனடி பலூ ஒஞ்சிர கிஞ்சிர போகுது.
ம் ம்.
இரு கொஞ்சம் தள்ளி வாங்க அப்படியே முன்னாடி.
ம்
நீ மட்டும் அப்படியே பின்னாடியே ஓடு. ஆமா, அது பலூன் உடச்சிடாத.
ஏய், நீ எதுக்குடா பின்னாடி போற? நான் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணேன்.
இங்க பாரு, கேட்க பார்க்காத.
அப்போ இங்க பாரு. டேய்
ஓகே, ஏதாவது பேசி சரிங்க, அவ்வளோதான். ஜாலியாக நார்மலாக.
இப்போ வந்து ஒரு காமெடி.
ரொம்ப ஓகே. சரி இப்போ வெடிக்கலாமா?
இரு இரு இரு.
ஏய், வினீத் மட்டும் தான் நிக்கணும்.
தள்ளு தள்ளு. வினீத் மட்டும் தான் நிக்கணும்.
ஏ பூ தான்டா. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க இப்போ எல்லாரும் சொல்லுங்க.
Happy birthday to you.
மெழுகுவர்த்தி ஏத்தவே இல்லடா,
Happy birthday to you.
மெழுகுவர்த்தி ஏத்தவே இல்ல.
Happy birthday to you.
டேய்,
Happy birthday to you.
ஊத வேண்டாம், ஊத வேண்டாம், ஊத வேண்டாம்.
Happy birthday to you.
சாப்பிடு சாப்பிடு.
Happy birthday to you.
ஏய் கேக்க, ஏய் மெதுவா கண்ணில் தான் ஊட்டிக்க. மெதுவா ஊட்டி விட தம்பிக்கு ஊட்டி, மெதுவா ஊட்டி விட. கண்ணில்
எனக்கு தான்ப்பா விடவே இல்லை.
ஜாதவ் நம்ம
பசங்க ரொம்பவே ஜாலியாக கேக்கெலாம் வெட்டிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு பசங்களுக்கு பிளேட்டில் கேக் போட்டு கொடுத்துட்டேன்.
இருடா சாப்பிடுவேன்.
பசங்க ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு லைட்டாக டிஃபன் மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்.
ஏய் ஜெகனா இங்க பாரு, இங்க பார்த்து ஒரு ஹாய் சொல்றேன்.
பசங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
சொல்லு சொல்லு.
இந்த Dress வந்து யார் வாங்கி
சரி சொல்லு சொல்லு.
கூட கேக் இல்லை, இது வெளியில தான் இருக்கு.
இந்த Dress யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு வச்சிங்கன்னா எங்கள் அப்பாயும்
ஃப்ரிட்ஜில் வச்சா ரொம்ப கெட்டியாயிடும்.
எங்கள் அத்தையும்.
இது ஐஸ்கிரீம் கேக் இல்லடா.
இது எங்கள் அத்தைக்கு வந்து லவ் you சொல்லிட்டேன். பாய். இந்த ட்ரெஸ் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஏய் இந்தடா, அதை பிடிச்சி
Thank you அப்பாயி, thank you மோனிசத்தா. அடுத்ததான் I love you மோனிசத்தா. அப்புறமேட்டு ஜெயா பையன்.
இங்க வா.
பாய்.
நைட்டு டிஃபன் இட்லியும் தக்காளி சட்னியும் தான் வச்சுருக்கேன்.
போட்டுக்கடா தேஜா. சியா
பசங்க ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அதுதான் தேஜா தான் அடிக்கடி வருதா?
சக்ஷிதா.
என்னெல்லாம் ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல்ல சாக்ஷிதா சாக்ஷிதா தான் கூப்பிடுவாங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்களை நானும் அங்கிளும் ஆளுக்கு ஒரு வண்டியில் அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டாச்சு. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய்ஃபுல்லாக சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thank you, thank you so much. உங்களோட ஆசீர்வாதத்தையும் விஷயம் என் பையனுக்கும் என் ரெண்டு இந்த குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும். Thanks for வாட்சிங்.